Sir, hyundai i10 இருக்குது. 2010 model, ரெண்டு ஓனரு, எஃப்சி இன்சூரன்ஸு எல்லாம் கரண்ட்டில் இருக்குது சார். வண்டி சுத்தமான வண்டி, automatic.
Friends, இந்த i10 top end model TN 22 BL 9576, red colour, cherry red. பார்க்க நல்லா அழகாக நல்லா லுக்காக இருக்கும். வாங்க இன்டீரியர் பார்க்கலாம். சீட்ஸ் எல்லாம் வந்து original seats cover, company seat cover, அது ஒரிஜினல் புது வண்டியில் வந்த அதே சீட் கவர் தான் இருக்கும். எல்லாம் வந்து க்ளீனாக நீட்டாக இருக்குது. ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டுமே நாலு சீட்டுமே வந்து நீட்டாக இருக்கும். இந்த வண்டி வந்து automatic, company music system, AC வந்து ஃபுல் கூலிங் வரும், நல்லா சில்லுன்னு இருக்கும். பவர் விண்டோ, நாலு டோரும் பவர் விண்டோ வந்துடும். மியூசிக் சைட் மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் கூட உள்ளே வந்துடும். நாலு டயரும் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 60% இருக்கும். எக்ஸ்டீரியரில் வந்து சின்ன சின்ன ஸ்க்ராச்சஸ் இருக்குது, மற்றபடி பெரிய வேலைன்னு எதுவும் கிடையாது. இன்ஜின் வந்து கப்பா 2 இன்ஜின், நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். இந்த வண்டியோட ப்ரைஸ் 2,40,000 ஒன்லி. நம்ம ஷாப் லொக்கேஷன் பார்த்திங்கன்னா CMC out gate, CMC hospital out gate ஆப்போசிட்டில் உள்ளே வந்தீங்கன்னாக்கா நம்ம ஆஃபீஸ் இருக்குது. கார் வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.